நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே நாங்கள் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூறுகின்றோம். உண்மையில் நாங்கள் அவரை ரபியுல் அவ்வலில் மாத்திரமல்ல, எல்லா சந்தர்ப்பங்களிலும் நினைவு கூற வேண்டும். குறிப்பாக சிறுவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய பருவத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய சில விடயங்களை உங்களோடு உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய பராயம் என்பதனை நாங்கள் பார்த்தோம் என்றால், மேல் அவர் பிறக்கின்ற பொழுது ஒரு அனாதையாக பிறந்தார். சிறிய பருவத்திலே தாயையும் இழந்து விட்டார். உண்மையில் சிரமங்களோடு வளர்ந்த அவர் சிறிய தந்தை சாச்சாவிடம் அப்பாவிடம் வளர்ந்தார். வளருகின்ற பொழுது அந்த குடும்ப சுமையின் காரணமாக சிறிய பராயத்திலே அவர் தொழில் செய்ய வேண்டியிருந்தது. குறிப்பாக அவர் ஆடு மேய்த்தார். ஆடுகளை மேய்ப்பது என்பது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல. அந்த ஆடுகளை மேய்ச்சலுக்காக கொண்டு செல்கின்ற பொழுது அதனை ஒரு வடிவத்திலே நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும். ஒரு ஒரு வட்ட வடிவத்தில் என்று வைத்துக்கொள்வோம். ஆடுகள் எல்லாம் அந்த வட்ட வடிவத்தில் இருக்க வேண்டும். அந்த வடிவம் குலையாது குறிப்பிட்ட இடத்துக்கு நாங்கள் அந்த ஆடுகளை கொண்டு செல்ல வேண்டும். அதே போன்று அது மேய்ந்ததன் பின்னர் அதே வடிவம் மாறாது கொண்டு வர வேண்டும். நீள் சேப் ஒரு வடிவத்திலே ஆடுகள் செல்லுமாக இருந்தால் ஓநாய்களுக்கு மிக இலகுவாக இருக்கும் ஆடுகளை கடித்து குதறுவதற்கு. எனவே இந்த ஆடுகளை ஒரு வடிவம் குலையாது மிக கவனமாக கொண்டு சென்று கவனமாக கொண்டு வந்த அந்த விஷயம் என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அது சிறிய பராய அனுபவம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய பராய அனுபவம். ஆனால் அந்த அனுபவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய வயதை அடைந்ததன் பின்னர், அவர் ஒரு நபியாக மாறியதன் பின்னர் மனிதர்களை ஒழுங்குபடுத்தியதற்கு பெரிதும் கை கொடுத்த ஒரு நிகழ்வாக இருந்தது. உண்மையில் இங்கு நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய இன்னொரு மிக முக்கியமான விடயம்தான் தொழில் செய்வது. வாழ்க்கைக்கு எங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு ஜீவனோபாயம், எங்களுடைய உணவு, ஏனைய தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்து கொள்வதற்காக தொழில் செய்ய வேண்டும். தொழில் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். அந்த தொழிலை நாங்கள் சீராக சிறப்பாக அமைத்து கொள்ள வேண்டும். அதன் முறைபேணி நாங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் ஆடு மேய்த்தது அவருடைய அந்த ஆரம்ப பருவ தொழிலாக இருந்தது. அதே போன்றுதான் இன்னொரு தொழிலையும் நபி அவர்கள் செய்தார்கள். அதுதான் வியாபாரம். நபி அவர்கள் தூர பிரதேசங்களுக்கு மக்காவிலே இருந்த வியாபாரிகளுடைய பொருட்களை எடுத்து சென்று வியாபாரம் செய்தார்கள். ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா என்ற மிகப்பெரிய செல்வ சீமாட்டியுடைய சொத்துக்களை எடுத்துக்கொண்டு போய் வியாபாரம் செய்தார்கள். அதிகமான லாபத்தை பெற்றுக்கொண்டு வந்து கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்தவர்களை ஏமாற்றாத, பொய் சொல்லாத உண்மையே பேசக்கூடிய சாதிக் என்ற பெயரை எடுத்திருந்தார். அல் அமீன், அவரை நம்ப முடியும் என்று எல்லோரும் பேசிக்கொண்டார்கள். அப்படியான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரத்திலே நேர்மையாக, உண்மையாக, நம்பகமாக நடந்து கொண்டார்கள். எனவே அதிகமான லாபம் அந்த வியாபார பயணத்தின் ஊடாக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கிடைத்தது. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே சிறிய பராயம் முதல் நாங்கள் வளர்ந்த பின்னரும் கூட இத்தகைய நல்ல பேரை எடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். குட்வில், சிறிய பராயத்திலே நாங்கள் அந்த எங்களை பற்றிய நல்ல கருத்துக்களை நாங்கள் பரவ விட வேண்டும். இவரை நம்பலாம், இவர் உண்மை பேசக்கூடியவர். எனவே நாங்கள் இது தொடர்பாக யோசிக்க வேண்டும். சிறிய பராயத்திலே பல அனுபவங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடு மேய்த்ததனூடாக அடிமட்ட மக்கள், அனாதைகள், ஏழைகள், கஷ்டமாக இருந்தவர்கள், உணவுக்கு வழியில்லாமல் இருந்தவர்கள், அடிமட்ட மனிதர்களோடு நல்லதொரு உறவை அவர் பேணிக்கொண்டார். வியாபாரத்தினூடாக சமூகத்தில் இருந்த உயர்ந்த மனிதர்கள், செல்வந்தர்கள், சமூகத்தில் இருந்த தலைவர்களோடு நல்லதொரு உறவை பேணிக்கொண்டார். பிற்காலத்திலே நாங்கள் காணுகின்றோம், நபி அவர்கள் அடிமட்ட மனிதர்களோடு தன்னுடைய உறவை பேணிக்கொண்டு அதனூடாக தனக்கு கிடைத்த வழிகாட்டலை அடிமட்ட மக்களுக்கு முன்வைத்தார். அதே போன்று செல்வந்தர்கள், பெரிய மனிதர்கள், வியாபாரிகள் போன்றவர்களோடு அவருக்கு இருந்த அந்த நல்ல தொடர்பை வைத்து அத்தகைய மனிதர்களுக்கும் தனக்கு கிடைத்த அந்த ரிசாலத்தை, நுபுவத்தை, நபு நபித்துவத்தை எத்தி வைத்தார். எதிர்காலத்திலே மிகப்பெரிய ஒரு தலைவராக மாறிய நபி அவர்களுக்கு சிறு பராய அனுபவங்கள் மிகவும் பயன் கொடுத்தது. எனவே நாங்களும் எங்களுடைய சிறுவர்களுக்கு, எங்களுடைய இளைஞர்களுக்கு நிறைய அனுபவங்களை கொடுக்க வேண்டும். அனுபவங்களை நாங்கள் வழங்க வேண்டும். அனுபவம் பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் காரண கர்த்தாக்களாக அமைய வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இது நாங்கள் எங்களுடைய சிறுவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் என்பதனை நாங்கள் உணர்ந்து கொள்வோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.